ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனி பியச்ச ராகவே கேதவே நமக. வாறு சேரடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சிதமற்ற பின்ன நாகத்தின் உடலோடுன்ற நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே. ஓ மகாதன ராகுவே போற்றி. நவக்கிரகங்கள் நற்பாதங்கள் தொட்டு ராகு பகவானின் பொற்பாதங்கள் தொட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். பிரியமான உலகத்தில் இந்த Velavanin vel சேனலில் உலகத்தில் இருக்கும் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த வீடியோ ராகு பகவானை பற்றி ஒரு சிறு சுருக்கத்தை உங்களிடம் சொல்கிறேன். ராகு பகவான் என்பவர் இப்ப இந்த பூவுலகில் இன்று நாம் அனுபவிக்கும் கம்ப்யூட்டர், கணினி யுகம், லேப்டாப் மற்றும் இந்த ஐடி துறை மற்றும் இன்று உலகத்தில் அனுபவிக்கக்கூடிய அனைத்து சுகபோகங்களையும் நெட் என்று சொல்லக்கூடிய இந்த நெட்வொர்க்கையும் இந்த நெட்டையும் இவர்தான் ஆட்டி படைத்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ராகு பகவான் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் அமர்ந்தால் குப்பையில் இருப்பவனை கோடீஸ்வரத்து யோகத்தை கொடுத்து மகா தனயோகத்தை கொடுக்க ஆட்டி படைக்கின்றவரும், சாதாரண சூசி போன்றவனை மகா மாசியாக மாற்றி மிக பெரும் யோகம் பெற்றவனை ஆள பண்ணுகிறவரும் இந்த ராகு பகவான் தான். இப்படிப்பட்ட ராகு பகவானை கணிக்க அவ்வளவு சூட்சமாக யாரும் எளிதாக சொல்ல முடியாது. ஏனெனில் இதை அனுபவ ரீதியாக தான் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும். பொதுவாகவே ராகு பகவான் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடத்தில் இருக்கும்போது பெருந்தனத்தை அள்ளி கொடுப்பார் என்று பலரும் பல வீடியோக்களில் அள்ளி வீசி கொண்டிருக்கின்றனர். அது நிதர்சனமான உண்மை இல்லை. ஏனெனில் ராகு பகவான் பொதுவாகவே உங்களுக்கு யோகத்தை செய்ய வேண்டுமென்றால் எந்த வகையிலாவதும் குரு பகவானின் அமைப்பில் இருக்க வேண்டும். இதுதான் முதல் தரமான யோகம். குரு பகவானின் சாரத்திலோ, குரு பகவானின் பார்வையிலோ, குரு பகவானுக்கு கேந்திர ஸ்தானத்திலோ, குரு பகவானுக்கு ஐந்து ஒன்பது பதினொன்றாம் இடத்துல இந்த ராகு பகவான் இருக்கும் போதுதான் அபூர்வமான தனயோகத்தை இந்த கரும்பாம்பு ராகு பகவான் சொல்ல முடியும். மற்ற எந்த கிரகத்தை காட்டிலும் குரு பகவான் தான் இந்த பூமியில் தனம் என்று சொல்லக்கூடிய பணம் பெரும் நிதிக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். மகா மாட மாளிகை வாங்கக்கூடிய நேரமும், ஏக்கர் கணக்கில் லேண்ட்ஸ்களை வாங்கக்கூடிய யோகத்தையும், ஆயிரக்கணக்கான கோடிகள் கொடுத்து ஒரு சொத்து சுகத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கு ஒரு ஜாதகத்தில் மகா தனயோகம் பெற்றவர்கள் பெரும் தனக்காரனாக இருக்கும் இந்த பிரகஸ்பதி குரு பகவானே ஆவார். இப்படிப்பட்ட குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் மிகவும் நல்ல நிலையில் அமர்ந்து அவர் ராகு பகவான் தொடர்பில் இருக்கும்போது இந்த கரும்பாம்பு ராகு ஒரு மனிதனுக்கு மகா தனயோகத்தை கொடுத்து மெகா சூப்பர் தனயோகத்தை இந்த பதினெட்டு வருட காலங்களில் இவர் கொடுத்தே தீர்வார். அவருக்கு உதாரணமாக அந்த ராகுடைய சுய புத்தியிலேயே இந்த முப்பது மாத காலங்களில் முற்பரிமாண ராஜயோகத்தை கொடுத்து தீர்வார். இது நிதர்சனமான உண்மை. அதாவது அவர் சரலக்கணமாக இருந்தாலும் சரி, ஸ்திரலக்கணமாக இருந்தாலும் சரி, அவர் எந்த உபயலக்கணமாக இருந்தாலும் சரி, பொதுவாக ராகுக்கு உச்சம் என்று பார்க்கும் பொழுது விருச்சக வீடுதான் அதி உச்ச வீடாக பல நூல்களில் சொல்லப்படுகிறது. ஏனெனில் இந்த விருச்சகம் என்பது காலபுருஷனுக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய மறைமுக சூட்சம ரவிஸ்தானம். இந்த இடங்களில் விசாகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நட்சத்திரமும், கேட்டை என்று சொல்லக்கூடிய புதன் பகவானின் நட்சத்திரமும், சனீஸ்வர பகவானின் மிகவும் யோகப்பட்ட அனுசம் நட்சத்திரம் அவதாரம் செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்களில் இந்த சனீஸ்வர பகவானின் நட்சத்திரத்தை வரும்போது புதர யோகத்தை கொடுத்து தருகிறார். கேட்டை நட்சத்திரத்தை வரும்பொழுது இவர் கோட்டை கட்டி ஆளக்கூடிய தனயோகத்தை இதே ராகு பகவான் சாரம் வாங்கி கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்னும் ஒரு சூட்சம ரகசியம், இந்த விசாகம் நான்கு என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் சாரத்தை பெறும்பொழுது அவ்வளவு எளிதாக இந்த ராகு பகவானை கணிக்க முடியாது. ஏனெனில் குரு என்பவர் மறைமுக பெரும் பணக்கார தகவத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட குரு பகவானின் சாரத்தை ஒரு ஜாதகருக்கு இந்த ராகு பகவான் பெறும் பொழுது அவர் யோகாதிபதியா, லாபாதிபதியா, தனாதிபதியா என்று பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட சாரத்தை வாங்கியிருப்பது யோகம். இன்னும் அதே ராகு பகவான் ஆன்டி கிளாக் வைஸாக செயல்படக்கூடியவர், அதாவது நேருக்கு எதிராக உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவர். இல்லை இரு இருக்கும் என்று சொல்லும்போது இல்லாதவராக சுற்றி வைத்து உலகத்தை சுற்றி பார்க்க வைக்கும் சுகபோக நாயகனாக இருக்கின்றார் இந்த கரும்பாம்பு ராகு பகவான். இந்த ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் வக்ரம் என்று சொல்லக்கூடிய வக்ரம் பெற்ற கிரகங்களை சாரத்தை பெறும் பொழுது இவர் அளவுக்கு அதிகமாக வாரி வழங்குவதில் ராகுவுக்கு நிகர் ராகுவே. அந்த வகையில் சிறக்கலமாக ஒரு ஜாதகர் அமர்ந்து ரிஷபமோ சீமமோ விருச்சிகமோ கும்பமோ அமர்ந்து அந்த லக்ன அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய புகழத்துள் லக்னாதிபதி கேந்திரஸ்தானத்தை அமர்ந்து குரு பகவான் பார்வை பெற்று அவர் சூரிய சந்திரன் என்ற அமாவாசை யோகத்தில் அல்லது பௌர்ணமி யோகத்தில் மிளிரப் பெற்று அந்த ராகு பகவான் அந்த லக்னாதிபதிக்கு அந்த சூரியனுக்கு சந்திரனுக்கு கேந்திரத்தில் அமரும் பொழுது மிகவும் தனயோகத்தை பணயோகத்தை வாரி வழங்க வள்ளலை போல் செயல்படுகின்றார். அந்த வகையில் இந்த ரிஷப லக்ன ஜாதகத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு லக்னாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவான் சிம்மத்தில் ஆட்சி ஆட்சி பெற்ற சூரிய பகவான் வீட்டில் அமர்ந்து அவற்றை மேஷத்தில் உள்ள குரு பகவான் ஐந்தாவது விசேஷ பார்வையாக பார்த்து அந்த ராகு பகவான் சிம்மத்தில் லக்னாதிபதிக்கும் அதில் கதிக்கும் நான்காம் வீட்டை விருச்சிகத்தில் அதி உச்சம் புனரு குரு பகவானை விசாகம் சாரம் பெற்று ரிஷப லக்கணத்துக்கு எட்டுக்கும் பதினொன்னுக்கும் உரியவராகி சிம்ம ராசிக்கு ஐந்துக்கும் எட்டுக்குரியவராகி எந்த வகையிலும் இந்த குரு பகவான் கெடாமல் இந்த ராகு பகவான் சாரத்தை பெற்று கேந்திரத்தில் உள்ள ராகு இவ்வாறாக செயல்படும் பொழுது புலிப்பாணி இவ்வாறாக சொல்கிறார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனப்படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவார். இன்னொரு தேச பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு பகவான் மிக பெரும் தனயோகத்தையும் பணயோகத்தையும் பால்பாக்கி யோகத்தையும் இந்த காலகட்டங்களில் கொடுத்து தீருவார். இப்படிப்பட்ட ராகு பகவான் அம்சா ராசி என்று பார்க்கும் பொழுது இவர் உட்கார்ந்திருக்கும் வீட்டில் செவ்வாய் பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது அபூர்வ தனயோகமாகும். அதாவது அம்சா ராசி என்று சொல்லும்போது இந்த செவ்வாய் பகவான் விருச்சிக விருச்சிகமோ மேஷமோ அல்லது மகர வீட்டில் இருந்து அதனுடன் வக்கர குருவும் இணைந்திருந்தால் இந்த ஜாதகர் வாழ்க்கையை வளமில்லா செல்வாக்கு யோகத்தை வாழ்நாளெல்லாம் பெற்று இந்த ராகு திசைகள் ராகு பகலாய் உழைத்து உலகம் போற்று உத்தமராக எங்கும் போற்றும் மன்னாதி மன்னராக அரசியலிலும் சினிமாவிலும் தனக்கு நிகர் தனக்கு தான் என்று சூப்பர் ஸ்டாராக ஆடக்கூடிய நேரத்தை இந்த ராகு பகவான் கொடுத்து தீருவார். இப்படிப்பட்ட ராகு பகவான் ஹம்சா ராசியில் சுக்கிரன் சனி ராகு என்று சொல்லக்கூடிய பண கூட்டணி கிரகங்களுடன் எந்த ஒரு ஜாதகருக்கும் ராகு பகவான் இணைந்திருக்கணும். சுக்கிர பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் இணைந்து கடக ராசியில் இருந்தால் இவர்கள் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய டாலர் வருமானத்தை அளவுக்கு அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடியவராகவும் கிரிப்டோ கரன்சி, பிட்காயின், எத்திரியம் போன்ற பலவிதமான காயிலிருந்து வருமானத்தை பெற்றுக்கொள்ளவராகவும் லாட்டரி வருமானம், புதையல் வருமானம் இவர் கட்டுக்கட்டாக அனுபவிக்கும் மகா திட்டு யோகத்தை பெற்று மகா ராஜ்யஸ்தானத்தை பெற்று ஆளடிமை ஐஸ்வர்யத்தை பெற்று பதினெட்டு வருட காலங்களில் மிகப்பெரிய ராஜஸ்தானத்தை ஆளும் மகா ராஜயோகத்தை பெற்றவர்கள். இப்படிப்பட்ட ராஜஸ்தானத்தை பெற்ற அமைப்பை பெற்றவர்களே. இப்படிப்பட்டவருக்கு ராகு பகவான் யோகம் வேலை செய்ய வேண்டும் என்றால் அந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் பத்தாம் வீட்டில் அல்லது நான்காம் வீட்டில் லக்னாதிபதி அமர்ந்து அந்த லக்னாதிபதி உட்கார்ந்திருக்கும் வீட்டில் இவர் உச்சம் பெற்று ஆட்சி பெற்று இவர் அமாவாசை யோகத்தில் அமர்ந்து திதி என்று அழைக்கும் பொழுது சதுர்த்தசி திதியாகவோ அமாவாசை திதியாக இருந்தால் இந்த ஜாதகர் நாடாளு மன்னரா வென்று பல பேர் போற்றக்கூடிய தென்னவராக இருக்கக்கூடிய ராஜயோகத்தை ராஜ்யஸ்தானத்தை பெற்று மகா ராஜக்காரராய் வாழ்ந்து மகா யோகக்காரராக வந்து உலகெங்கும் புகழ் பெறும் மகா ராஜ்யஸ்தானத்தை ஆளும் மகா யாக யோகம் பெற்ற ராஜ்யஸ்தானத்தை ஆளும் அமைப்பை பெற்ற இப்படிப்பட்ட அமைப்பை பெற்ற ஜாதகக்காரர்களே ஜாதகக்காரர்களே ஜாதகக்காரர்களே.